Hello sir.
வணக்கம் சார். நான் பரம்பூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
வணக்கம் சார். சொல்லுங்கள் சார்.
நான் உங்கள்கிட்ட அண்ணன் எண்ணெய் வாங்கியிருந்தேன், நல்லா இருந்துச்சு.
சரி, நல்லது.
இப்போ இந்த நம்ம இப்போ ஒன்றா இருக்கும்போது டைமிங் ரொம்ப கம்மியாகுது.
டைமிங் வந்து அதுக்கு என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்?
நான் பெயிண்டிங் வேலை பார்க்குறேன்.
பெயிண்டிங் வேலையெல்லாம் சூடு சார்.
ஆ
ஏன்னா அது வந்து சூரணம் இருக்குது, இந்த பூனைக்காளி சூரணம் இருக்குது. டெய்லி பாலில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா டைமிங் கூடும்.
ஆ
அதோட வந்து அந்த பிரச்சனை வந்து அடுத்து உங்களுக்கு வராமல் இருக்கணும்னா வாரத்தில் இருக்குன்னா கண்டிப்பாக எண்ணெய் வச்சு குளிக்கணும்.
ம்
ஆமாம், அதாவது இந்த சூரணத்தை எவ்வளோ நாள் சாப்பிடணும்னு நீங்கள் கேட்பீங்க.
ம்
இது வந்து அந்த உடல் ஹீட்டாக இருந்துச்சுன்னா அது வருஷம் பூரா சாப்பிட வேண்டியது இருக்கும்.
ஐயோ. ஆ
ஓவர் ஹீட் பாடினா நீங்கள் வந்து அதை வந்து சூட்டை குறைக்கணும்.
அது எண்ணெய் தேய்ச்சி குளிக்க தான் சார் செய்வேன்.
எண்ணெய் தேய்ச்சி எவ்வளோ நாளைக்கு ஒரு குளிக்கிறீங்க?
என்ன சார்?
எத்தனை நாளைக்கு ஒரு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறீங்க?
நான் வந்து 10 நாளைக்கு ஒரு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிப்பேன்.
வாரத்தில் 2 நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நல்லெண்ணெய் உடம்பு முழுவதும் ஊற விட்டு குளிக்கணும், தேய்ச்சி குளிக்கணும். உடம்பு முழுவதும் தேய்க்கணும். மலைக்கு தலைக்கு மட்டும் தேய்ப்பீங்களா நீங்கள்?
இல்லை சார், நான் டோட்டலாகவே அந்த லீவ் நாளில் தலை வச்சு தான் போய் தூங்குறது.
வாரத்தில் 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அது வந்து உண்மையிலேயே என்ன நல்லெண்ணெய் வாங்கணும். நீங்கள் நல்லெண்ணெய் சொல்லி எண்ணெய் கொடுப்பாங்க.
இல்லை சார், அந்த நல்லெண்ணெய் தான் வாங்கி சாப்பிட்றோம். இதையும் நல்லெண்ணெய் தான் வாங்கி தேய்ச்சி குளிக்கிறது.
சும்மா கூறுங்க, இதே நல்லெண்ணெய்ன்னு அவன் சொல்லுவேன். உங்களை மாதிரி நிறைய சொல்லுவாங்க. இதே நல்லெண்ணெய் மில்லுக்குள்ள பெரிய பெரிய பாம் ஆயில் கன்டெய்னர் டேங்கர் நிற்கும் தெரியுமா?
ம்.
ஆமாம், அதெல்லாம்
இப்போ நான் சித்த மருத்துலேயே கொடுத்துருக்காங்க எண்ணெய் எனக்கு தனியாக.
என்ன என்ன குளிக்கிறதுக்குன்னா
இங்கே குளிக்கிறது இது எண்ணெய் தேய்ச்சி தேங்காய் எண்ணெயோட சேர்த்து அது தலையை தேய்க்க டெய்லி தேய்க்க சொல்லியிருக்காப்புல. ஹீட்டு தான் அப்படின்னு சொல்லி தேய்க்க சொல்லியிருக்காப்புல.
இல்லை, அதாவது நான் என்ன சொல்றேன்னா எங்கேயுமே நல்லெண்ணெய் தாங்க அதுக்கு, சரியா?
ம் ம் சரிங்க சார்.
இன்னும் நல்லெண்ணெய் அது வந்து என்ன சொன்னா ஒரு 10 கிலோ கருப்பட்டியே ஒரு 1.5 கிலோ எல்லாம் கொண்டு போய் ஆட்டி வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். அதுதான் நல்லெண்ணெய்,
ஆ சரிங்க சார்.
சரியா?
சரிங்க சார்.
அதை வந்து வாரத்தில் இருந்தால் எண்ணெய் வச்சு குளிக்கணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இந்த சூர்ணத்தை டெய்லி 2 நாள் பாலில் போட்டு சாப்பிடுங்க. இது வந்து கட்டுப்படும். அதில்
சரிங்க சார். சரிங்க சார். அதான் நான் இங்கே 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 சார் இங்கே நாட்டு மருந்து வாங்கி சாப்பிட்டு பார்த்தாச்சு. நான் அது ஒன்றும் செட் ஆகல. சரி உங்கள்கிட்ட அந்த நான் என்ன யூடியூப்ல இது பார்த்து தான் நல்லா இருந்துச்சு. சரி உங்கள்கிட்ட கொடுப்போம் அப்படின்னு கேட்போம் அப்படின்ட்டு.
அதுதான் அது கரெக்டான ட்ரீட்மெண்ட் வந்து இதுதான். சூர்ணம் வந்து இந்த கட்டிப்படுத்தி டைமிங் கொடுக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதே சமயத்தில் இது முழுமையாக ரிசல்ட் கொடுக்கணும் அப்படின்னாலும் நீ நிரந்தரமாக வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னா வாரத்தில் 2 நாள் கட்டாயம் எனர்ஜி குளிக்கணும். ஒரிஜினல் செகண்ட்,
சரிங்க சார். சரிங்க சார், நான் கண்டினியூ பண்ணுறேன் சார் அதை.
சரியா? பண்ணுங்க. அந்த சூர்ணம் நம்ம இருக்கு போட்டு விட்டுறலாம் நாளைக்கு.
நல்லா டைமிங் நிறையா இருக்கும், நல்லா இருக்குங்களா சார்? அதெல்லாம் கம்மியாக இருக்குது.
கூடும் கூடும், டைமிங் கூடும் கண்டிப்பா.
பேபி என்ன 2 வருஷம் ஆச்சு, இன்னும் கிளம்பி பேபி இன்னும் ஆகலை.
அப்படியா?
அதுதான்
அப்போ உங்களுக்கு இல்லை, அப்போ உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா எதுவும் ஹாஸ்பிட்டலில்?
ஆஸ்பத்திரியில் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். டைமிங் அதான் அவர் சொல்கிறாங்கன்னா அந்த எண்ணெய் வச்சு குளிக்கிறது ஹீட்டான வேலை அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட் கொடுத்தாங்க.
ஆ சரி
அதில் டேப்லெட் சாப்பிட்டு அதுக்கப்புறம் நான் அதை நிப்பாட்டிட்டேன்.
சரி சரி.
மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணலை. நான் சித்த மருத்துவலையும் அதை கண்டினியூ பண்ணேன். அதையும் நான் எனக்கு அது இன்ட்ரெஸ்டிங் இல்லை. அதெல்லாம் அப்போ
ஒன்றுமே இல்லை, நான் சொல்கிறேன் இங்கே பாருங்க, நான் சொல்கிற மட்டும் செய்யுங்க.
ஆ சரிங்க சார்.
அவங்களும் எனர்ஜி, உங்கள் ஒய்ஃபு வாரத்தில் 2 எனர்ஜி குடிக்க சொல்லுங்க.
சரிங்க சார்.
ஒரு நாளாவது கண்டிப்பாக எனர்ஜி குடிக்க சொல்லுங்க.
சரி, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு.
இல்லை இல்லை
ஆ
இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் சூடை வந்து அவன் கண்டுபிடிக்க மாட்டான்.
ஆ ஆ
அது எந்த டெஸ்டும் கிடையாது அவங்ககிட்ட. இப்ப எந்த பிரச்சனை இல்லைன்னா ஏன்டா புள்ள பிறக்க மாட்டேங்குன்னு அவன்கிட்ட கேட்டு பாருங்க.
ஆ.
எனக்கும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, பிறகு ஏன்டா புள்ள பிறக்க மாட்டேங்க? எத்தனை நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
செக் பண்ணி பார்த்தா ரெண்டு பேருக்குமே ஒண்ணுமே இல்லைம்பாங்க. ஒண்ணுமே இல்லைன்னா பிறகு என்ன மாதிரி புள்ள வர மாட்டேங்க அப்படின்னு அவனை கேட்க மாட்டாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
நல்லா டெஸ்ட் பண்ணிட்டு நம்மகிட்ட சொல்றேன் டாக்டர்,
ம் ம்
ரெண்டு பேர் உடம்புல ஒரு கோளாறு இல்லை அப்படிங்க.
ஆமாம்.
அப்ப ஏன் பிள்ளை பிறல அப்படின்னு அவன்கிட்ட கேட்கணும்.
ஆ
அதாவது சூடுதான்.
சரிங்க சார்.
இதை வந்து அவன் எந்த டெஸ்ட்டை பார்த்தாலும் இது சூடெல்லாம் அவங்க வந்து அதை பார்க்குற மாதிரி இல்லை.
சரிங்க சார்.
அவ்வளோ அவன் சொல்ல மாட்டான்.
ம் ம்
அவனு சூட்டுக்கு இந்த எழுதி குளிக்கிறான், அதுக்கு வைத்தியம்.
ம்.
அவன் அதை வச்சு அவன் காசு பார்க்க முடியுமா?
ஆமாம் சார், உண்மைதான்.
பார்க்க முடியாது.
ம்.
உங்களுக்கு பிள்ளை இல்லை அப்படின்னா அதை வந்து அப்படியே எடுத்து டெஸ்ட் பேபிக்கு எப்படி கூட்டிட்டு போறதுங்கிறது அவனோட பிளானு.
ஆமாம் ஆமாம், அப்படிதான் சொல்கிறாப்புல.
சரியா? அதனால அவங்ககிட்ட வந்து ஒரு ப்ராப்பரான வைத்தியமே கிடையாது.
ஆ ம். சரிங்க சார்.
அதாவது ஆம்பளைக்கும் சூடுதான் காரணம், பொம்பளைக்கும் சூடுதான் காரணம். பொம்பளைக்கும் கர்ப்பப்பை சூடு,
சரிங்க சார்.
கரு வந்து கரு பிடிக்கும் கலைஞ்சிரும்,
சரிங்க சார்.
அல்லது கரு பிடிக்காமலேயும் இருக்கும். கர்ப்பப்பை சூடு, இந்த உயிரணு செத்து போவோம், உள்ள போய் செத்து போவோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
உங்க உடம்புல சூடா இருந்துச்சுன்னா உங்க உடம்புல இருந்து வெளியே வர முன்னாடியே செத்துருக்கும். அது இதுதான் காரணம், சூடுதான்.
ஆமாம் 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 சார்.
டெய்லி வாரத்துல என்ன எனர்ஜி குளிங்க, டெய்லி வந்து நல்லெண்ணெயில வாயை கொப்பளிங்க.
சரிங்க சார். சரி, நல்லா வாயை கொப்பளிக்கணுமா? சரிங்க சார்.
ஆமா, ரெண்டு பேருமே டெய்லி ஒரு 10-15 மில்லி நல்லெண்ணெயை வந்து வாயில ஒரு 20 நிமிஷம் வச்சிருக்கணும்.
சரிங்க சார்.
தொடர்ந்து பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து நீங்க ஒரு வருஷத்துக்குள்ள வந்து கண்டிப்பா நீங்க வந்து ஒரு குழந்தைக்கு அப்புறம் ஆயிடலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
சந்தேகமே கிடையாதுங்க, சூடுதாங்க.
சரிங்க சார்.
சரியா? அதே மாதிரி இந்த டைமிங் ரொம்ப குறையிறதுக்கும் சூடுதான் காரணம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
தொடர்ந்து பண்ணுங்க, சரியா போகும். நீங்க இந்த சூட்டை டெய்லி சாப்பிட்டீங்கன்னா இதுல வந்து உயிரணுக்கள் கூடும், விந்து கட்டிப்படும், டைமிங் கிடைக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதோட இந்த எண்ணெய் குளிக்கிறது, வாயை கொப்பளிக்கிறது, இதை வந்து நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து குழந்தை பிறந்த 100% உறுதி.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
வேற எந்த மாத்திரமா இருந்தா ஒன்றும் தேவையில்லை. இந்த மாதவிலக்கு சுழற்சி கரெக்டா இருக்கா?
சரிங்க சார்.
அது வந்து டைமிங் கொஞ்சம் கம்மி, ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் 2-3 நாள் எக்ஸ்ட்ரா போகுது, இல்லைன்னா ரொம்ப கம்மியாக வருது.
கரெக்டா இல்லையோ? அது ஒரு காரணம், அது ஒரு காரணம்.
ஆ ம்
சரி, இதை பண்ண அது பண்ண அதுக்கு ஒரு கலச்சிக்காய் சூரணம் இருக்கு, அவனா ரெடி பண்றேன், நான் ரெடி பண்ணி தரேன். கலச்சிக்காய் இருக்கு, நம்ம ரெடி பண்ணலைன்னா பண்ணா சொல்லுங்க, பண்ணலாம், பண்ணணும்னா பண்ணலாம்.
ஆ எனக்கு நீங்கள் இப்போ ரெடி பண்ணி தாங்க சார். அது எனக்கு ரெடி பண்ணி தாங்க ஃபஸ்ட்டு.
கலச்சிக்காய் சூரணம் ரெடி பண்ணிடுமா?
ஆமாம் சார்.
சரி, கொஞ்சம் போடுங்க, பண்ணிடுவேன். இப்போதைக்கு நான் நாளைக்கு திருவிழா பூனைக்காய் சூரணத்தை போட்டு விட்றேன்.
சரிங்க சார்.
அடுத்து கலச்சிக்காய் சூரணத்தை ரெடி பண்ணி தரேன், அவங்கள சாப்பிட சொல்லுங்க.
சரிங்க சார்.
நல்லெண்ணெயில வாயை குடிக்கிறது, எண்ணெய் குடிக்கிறது, அதை வந்து ரெகுலராக நாளைக்கு எழுந்தா கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சரிங்க சார்.
கண்டிப்பாக குழந்தை உண்டு, சந்தேகமே கிடையாது. நீ வேற ஒரு வைத்தியமும் தேவையில்லை.
சரி சரிங்க sir. Okay okay sir, okay sir.
நல்லது. நாளைக்கு அப்புறம் சொல்லுங்க.
சரிங்க சார். சார் இது எனக்கு போட்டு விடுங்க சார். இது எவ்வளோ சார் இது?
சூரணம் தானா?
ஆமாம் சார்.
பூனைக்காய் சூரணம் 800 ரூபா சார்.
சரி சார், நீங்கள் நான் உங்களுக்கு அட்ரஸ் அனுப்பி விட்றேன். பார்சல் அனுப்பி விட்றேன், கொரியர் அனுப்பி விட்ருவேன் சார். அது
அனுப்பி விட்றேன். நீங்கள் பேமெண்ட் கூகுள் பேல கொடுத்து வாங்கினீங்களா, கொரியரில் போட்டீங்களா? கொரியரில் கொடுத்து வாங்கினீங்களா?
ஆ கொரியரில் வாங்கினேன் சார். கொரியரில் வாங்கினேன்.
50.